கிறிஸ்து இயேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, thuthiyinalaigal என்கின்ற இந்த ஆசீர்வாதத்தின் நேரத்திலே, இந்த அபிஷேகத்தின் நேரத்திலே நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைகின்றோம். ஆண்டவரை போற்றி புகழ, அவருக்கு எங்களுடைய நன்றியை எங்கள் வாழ்வின் ஆதாரமாக ஊற்றாக அவர் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிட இந்த வேளையிலே ஒன்றாக கூடி வந்திருக்கிறோம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எங்கள் வாழ்வின் எல்லாமாக இருக்கிற அந்த ஆண்டவரை நாங்கள் இந்த வேளையிலே போற்றி நாங்கள் ஆர்ப்பரிக்க இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிலைகளிலும் இறைவன் எங்களை காத்து வழிநடத்தி வந்திருக்கிறார். ஒரு கர்ப்பிணி அம்மா தன்னுடைய கருவை எவ்வளவு அழகாக எவ்வளவு கவனமாக கவனித்துக் கொள்வாளோ, அதை போல என்னை கரு போல காத்தீரே, நன்றி ஆண்டவரே. ஆகவே ஆண்டவரே, நானும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். ஏனென்று சொன்னால், என் வாழ்வின் கேடயமாக, என் ஊற்றாக, என் ஆதாரமாக என்னை தாங்கி என்னை வழிநடத்தி வருகின்றவர் நீர் அல்லவா. ஆகவே நாங்கள் ஒருமனப்பட்டு பாடுவோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம் என்று சொல்லி.
நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி.
எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி. கரு போல சுமந்தீரே நன்றி.
நண்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த எபினேசர் என்கின்ற இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், சாமுவேல் முதலாவது புத்தகத்திலே ஒரு சம்பவம். இஸ்ரேல் மக்கள் பிலிஸ்தியரோடு போரிட்டு தோற்று போயிருக்கிறார்கள். அந்த வேளையில இஸ்ரேல் மக்கள் அழுது புலம்பி தங்களுடைய பாவங்களுக்காக அவர்கள் மன்னிப்பு கேட்கின்றார்கள். சாமுவேல் அவர்களுக்கு வழிகாட்டுகின்ற சாமுவேல் ஒரு காரியம் செய்கின்றார். ஒரு பெரிய கல் ஒன்றை எடுத்து அந்த கல்லை அவர் இறைவன் நினைவாக அந்த கல்லை அவர் உயர்த்தி, இந்த கல்லுக்கு பெயர் உதவியின் கல் என்று சொல்லி, இந்த கல்லுக்கு பெயர் எபினேசர். எபின் நேசர் அப்படி என்று சொன்னால், எபிர் என்றால் கல், நேசர் என்று சொன்னால் உதவி, உதவியின் கல் என்று சொல்லி அவர் நிறுத்தி வைக்கிறார். அந்த வேளையிலே அந்த யுத்தத்திலே இஸ்ரேல் மக்கள் வெற்றி பெறுகிறார்கள். சாமுவேல் ஆண்டவராகிய கடவுளுக்கு அவர் பலி செலுத்துகிறார். என் வாழ்விலே, எங்கள் வாழ்விலே எங்களை காத்து வருகின்ற அந்த இறைவனுக்கு நன்றியாக அவர் பலி செலுத்தி இந்த கல்லுக்கு பெயர் எபினேசர் என்று சொல்லி, இறைவனுடைய பிரசன்னம் இந்த இடத்திலே தங்கி இருந்து எங்களை பாதுகாத்தது என்று சொல்லி, அவருடைய பாதுகாக்கின்ற கல்லாக கோட்டையாக அவர் எங்களுக்கு இருக்கிறார் என்று சொல்லி, ஆகவே இறைவன் இருக்கும் பொழுது நாங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டும், யாருக்கு பயப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த கல்லை அவர் உயர்த்துகிறார். அந்த பெயர் எபினேசர் என்கின்ற அந்த பெயர், இறைவன் எங்களை காக்கின்றார், காக்கின்ற கல்லாக இருக்கிறார் என்கின்ற அர்த்தமாகவே நாங்கள் பாடுவோம். எபினேசராக இருக்கிற அந்த ஆண்டவரை நாங்கள் தொடர்ந்து பாடுவோம். இந்நாள் வரை அவர் எங்களை சுமந்திருக்கிறார்.
ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் நன்மையால் நிறைந்துள்ளது. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. எபினேசரே, எபினேசரே, எந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி, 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 நன்றி. கரு போல சுமந்தீரே நன்றி.
உதவியின் கல்லாக இருந்தவரே, எபினேசராகிய ஆண்டவரே, ஒன்றுமே இல்லாமல் தொடங்கிய என் வாழ்வு என்று நன்மையால் நிறைந்துள்ளது என்று சொன்னால் ஆண்டவரே, அதற்கு காரணம், அதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணம் நீர் மட்டுமே ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு தந்தையை போல, ஒரு தகப்பனை போல நீர் என்னை தாங்கிக் கொண்டீரே ஆண்டவரே, உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன். என் வாழ்நாள் எல்லாம் நானும் என் வீட்டாரும் ஒன்றாக இணைந்து உமக்கு நன்றி கூறினாலும் அது போதாது ஆண்டவரே. தந்தையே, எங்களுடைய அன்றன்றைய நாளுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நீர் பார்த்து பார்த்து செய்கின்றமைக்காக ஆண்டவரே, உம்முடைய கரம் எங்களுக்கு தருகின்ற அந்த ஆசீர்வாதத்துக்காக, சில வேளைகளிலே உலகின் பார்வையில் இது எவ்விதம் நடக்கும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாத வேளைகளில் அற்புதமான முறையில் ஆண்டவரே எங்களை நீர் அழைத்து செல்கின்றமைக்காக, எங்கள் தேவைகளை நீர் நிறைவேற்றுவதற்காக ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். நாங்கள் இந்த வேளையிலே தொடர்ந்து நாங்கள் பாடுவோம். அன்றன்றை காண என் தேவைகள் யாவையும் உம்முடைய கரம் நல்குவதற்காக ஆண்டவரே, எபினேசராக இருக்கின்ற உதவியின் கரமாக இருக்கிற உமக்கு நான் நன்றி கூறுகிறேன் என்று சொல்லி.
அன்றன்றை காண என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. அன்றன்றை காண என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. நீ நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்ல. நீ நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்ல. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே.
ஆம் ஆண்டவரே, நீரே எபினேசராக இருப்பவர், உதவியின் கல்லாக இருப்பவர் நீர். நன்றி, நன்றி ஆண்டவரே, எபினேசரே.
எபினேசரே, எபினேசரே, இந்நாள்
என் இருப்ப
இருப்பவரே.
நன்றி, நன்றி,
நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி, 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 நன்றி.
நன்றி, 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 நன்றி,
கரு போல சுமந்தீரே நன்றி, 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 நன்றி.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே, உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி.
இதயத்தில் சுமந்தீரே நன்றி, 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 நன்றி.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
கரு போல சுமந்தீரே நன்றி.
உம்முடைய கிருபை, உம்முடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே என்னை தாங்கிக் கொள்வதற்காக, ஆண்டவரே நீர் என்னை தூக்கி எடுத்தமைக்காக, ஆண்டவரே மற்றவர் பார்வையிலே நான் பைத்தியம் என்று சொல்லி சில வேளைகளிலே எனக்கும் தெரிகிறது ஆண்டவரே நான் செய்கின்ற காரியங்கள் எவ்வளவு முரண்பாடானவை என்று. ஆனால் ஆண்டவரே நீர் என்னுடைய செல்ல பிள்ளை என்று சொல்லி, உம்முடைய செல்ல பிள்ளை என்று சொல்லி எம்மை நீர் தூக்கி எடுத்தமைக்காக, நீர் செய்கின்ற ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்குமாக, ஒவ்வொரு கிருபைக்காக ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். நீர் எங்கள் வாழ்வின் கோட்டையாக, உதவிக்கரமாக, உதவிக்கல்லாக இருந்து ஆண்டவரே எங்கள் வாழ்வின் உதவிக்கல்லாக இருந்து, எங்களை காக்கின்ற அந்த கல்லாக இருந்து எங்களை பாதுகாக்கின்ற அந்த கோட்டையாக இருந்து, அந்த கோட்டையின் கல்லாக இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். நன்றி, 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 நன்றி. எல்லோரும் ஒருமனப்பட்டு நன்றி சொல்லுவோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உங்களுடைய குடும்பத்தில் ஆண்டவர் செய்திருக்கிற எல்லா காரியங்களுக்கும் நன்றி ஆண்டவரே. ஆசீர்வாதங்களுக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி. ஹலே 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 ஹalleluya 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 ஹalleluya. நன்றி.
மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபை வேறொன்றுமில்ல. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபை வேறொன்றுமில்ல. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே.
கைகளை உயர்த்தி சொல்லுவோம்.
எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. நன்றி, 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 இதயத்தில் சுமந்தீரே நன்றி, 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 கரு போல சுமந்தீரே நன்றி.
ஹalleluya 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 ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி. ஹலே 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 ஹலே. ஹalleluya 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 ஹலே ஹல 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 நன்றி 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 நன்றி
நன்றி இயேசுவே. நன்றி ஆண்டவரே. நன்றி இயேசுவே.
நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
தொடர்ந்து நாங்கள் அந்த ஆண்டவரை போற்றி ஆராதித்து அவருக்கு நாங்கள் நன்றி கூறுவோம். இறைவன் எங்கள் வாழ்விலே செய்திருக்கின்ற எல்லா காரியங்களுக்கும் அவருக்கு நாங்கள் நன்றி கூறுவது எங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ஆசீர்வாதத்தை வரவழைக்கிறது. சில வேளைகளில் ஆண்டவர் எங்களை திருத்துவதற்காக விதமாக ஒரு நல்ல தந்தை, ஒரு நல்ல தகப்பன், ஒரு நல்ல தாய் தன் பிள்ளைகளை திருத்துவதற்காக தண்டிப்பதுண்டு. அதே போல இறைவன் சில வேளைகளில் எங்களை தண்டித்து திருத்துவதுண்டு. எபிரேயருக்கு திருமுகத்தில் நாங்கள் பார்க்கிறோம். பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் ஏழிலிருந்து பன்னிரெண்டை வாசிக்கும் பொழுது நாங்கள் பார்க்கிறோம். விதமாக ஆண்டவர் எங்களை ஒரு சில வேளைகளில் திருத்துகிறார். ஆகவே இந்த நாட்களிலே என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில தவறான வழிகளில் நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவர் எங்களை திருத்துவதற்காக ஒரு சில வேளைகளில் துன்பங்களை அவர் அனுமதிக்கிறார். அவ்விதமான துன்பங்களுக்கூடாக நாங்கள் பயணிக்கிறோம் என்று சொன்னால் எங்களை நாங்கள் கேட்டு பார்க்கணும், உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எதை திருத்துகிறார் என்று சொல்லி. நேரிய உள்ளத்தோடு வாழ்வது இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நேரிய உள்ளம் மிக முக்கியமானது. அவை பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவன் செய்கின்ற அனைத்தும் சில வேளைகளில் எங்களுடைய பார்வையில் இது ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி தெரியக்கூடிய விடயங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாக மாற்றுகின்ற அந்த இறைவனை நாங்கள் இந்த வேளையிலே தொடர்ந்து நாங்கள் ஆராதிப்போமாம், தொடர்ந்து நாங்கள் அவருக்கு நன்றி கூறுவோமாம். ஏனென்று சொன்னால் எங்கள் அரசராக இருப்பவர் அவர். அவர் இஸ்ரவேலின் ராஜாவாக, என் தேவனாகிய கர்த்தராக, படைத்தவராக, எங்களை வாழ்விக்கின்றவராக, நன்மைகள் அனைத்திற்கும் ஊற்றானவராக இருக்கிற அந்த ஆண்டவரை இந்த வேளையிலே நாங்கள் போற்றி ஆர்ப்பரித்து தொடர்ந்து அந்த இயேசு ஆண்டவருக்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்து நாங்கள் பாடுவோம்.
இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகின்றேன், நன்மைகள் நினைக்கின்றேன். இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகின்றேன், நன்மைகள் நினைக்கின்றேன். இயேசுவே,
கைகளை உயர்த்துவோம்.
இயேசுவே,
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 ஆம் ஆண்டவரே,
இயேசுவே, நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக.
நன்றி ஆண்டவரே, உம்முடைய அளவில்லா அன்புக்காக நன்றி ஆண்டவரே,
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
திருக்கரம் என்னை தாங்கி கடும் பிரச்சனைகளிலும் முன்னேறி செல்வதற்கு பலத்தை நீ தந்ததற்காய். திருக்கரம் என்னை தாங்கி கடும் பிரச்சனைகளிலும் முன்னேறி செல்வதற்கு பலத்தை நீ தந்ததற்காய். இயேசுவே, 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 நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக.
நன்றி நாதா, உம்முடைய அளவில்லா அன்புக்காக ஆண்டவரே, நீர் செய்கின்ற எல்லா கிருபைகளுக்கும் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, போற்றுகின்றோம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து பாடுவோம்.
என்ன நான் செலுத்திடுவேன் ஆயிரம் பாடல்களோ, என் உயிர் காலம் முழுதும் ரட்சிப்பை உயர்த்திடுவே. என்ன நான் செலுத்திடுவே ஆயிரம் பாடல்களோ, என் உயிர் காலம் முழுதும் ரட்சிப்பை உயர்த்திடுவே.
கைகளை உயர்த்தி சொல்லுவோம்.
இயேசுவே, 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 நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா,
நன்றி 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 நாதா, நன்றி நாதா, நன்றி நாதா, நன்றி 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 நாதா, நன்றி ஆண்டவரே, அளவில்லா உம்முடைய அன்பிற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி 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 நாதவரே, நன்றி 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 ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி.
அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி
நன்றி நன்றி நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி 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 ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
நன்றி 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 நன்றி.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே.
போற்றியும் மாட்சியும் நன்றியும் என்றென்றும் உமக்கே உரியதே. ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.